எந்தெந்த நாள்ல சார் எண்ணெய் தேய்ச்சி குளிக்க கூடாது?
பெண்களை பொறுத்தளவுக்கு இந்த ஏழு நாட்களுமே எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம், அதில் எந்த தவறும் கிடையாது. இருந்தாலும் வாரத்தில் ஒரு நாள் தான் எண்ணெய் தேய்ச்சி குளிப்பேன் அப்படிங்கிற எண்ணம் இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி உள்ளவங்க இந்த ஏழு நாட்களில் பெண்களை பொறுத்தளவுக்கு வெள்ளிக்கிழமை நாளில் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடிய எண்ணெய் குளியல் என்று சொல்லக்கூடிய ஆயில் ஸ்நானம் செய்வது மிக மிக நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும். வெள்ளிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது அப்படிங்கிறது பெண்களுக்கு உடல் ரீதியான வகையில் குளிர்ச்சி அப்படிங்கிறத விட
ராஜயோகம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமான நிறைய தகவல்களை பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி இன்னைக்கு ஒரு புதிய தகவலோட நான் உங்களை சந்திக்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட இணைந்திருக்கும் Rajayogam doctor K Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பெண்களுக்கு பொதுவாகவே இந்தந்த நாள்ல எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது, இந்தந்த நாள்ல எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. எந்தெந்த நாள்ல சார் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது?
இல்லை, பொதுவாகவே எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது அப்படிங்கிறது எல்லா நாட்களுக்குமே நல்லது தான். மலையாள நாடு என்று சொல்லக்கூடிய கேரளாவை பொறுத்தளவுக்கு அனுதினமும் ஆயில் வைத்து, அதாவது உச்சந்தலையில் தேங்காய் எண்ணெய் வச்சு தான் அவங்க வந்து குளிக்கிறாங்க அப்படிங்கிறது யதார்த்தமான விஷயம். அது உடல் ரீதியான வகையில் பல்வேறு விதமான பாதுகாப்பு கொடுக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். கண் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு வந்து காலம் முழுவதும் ஓரளவு பாதுகாப்பு கொடுக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்ம சாஸ்திரப்படி பொதுவாகவே அனுதினமும் உச்சிக்கு எண்ணெய் வைத்து குளிக்கிறது மிகப்பெரிய நல்லதாக இருந்துகிட்டு இருந்தால் கூட நம்மளை பொறுத்தளவுக்கு வாரம் ஒரு முறை அல்லது இருமுறை எண்ணெய் குளியல் போடக்கூடிய, அதாவது ஆயில் ஸ்நானம் பண்ணக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தியிருக்கிறோம். அந்த வகையில் வந்து வாரத்தில் ஏழு நாட்கள், அதாவது ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி அப்படிங்கிற ஏழு நாட்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட பெண்களை பொறுத்தளவுக்கு இந்த ஏழு நாட்களுமே எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம், அதில் எந்த தவறும் கிடையாது. இருந்தாலும் வாரத்தில் ஒரு நாள் தான் எண்ணெய் தேய்ச்சி குளிப்பேன் அப்படிங்கிற எண்ணம் இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி உள்ளவங்க இந்த ஏழு நாட்களில் பெண்களை பொறுத்தளவுக்கு வெள்ளிக்கிழமை நாளில் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடிய எண்ணெய் குளியல் என்று சொல்லக்கூடிய ஆயில் ஸ்நானம் செய்வது மிக மிக நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும். வெள்ளிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது அப்படிங்கிறது பெண்களுக்கு உடல் ரீதியான வகையில் குளிர்ச்சி அப்படிங்கிறத விட பொதுவாகவே பெண்களுக்கு யோகங்கள் கிடைக்கக்கூடிய, உங்களுடைய யோகங்கள் உங்களுக்கே கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான விஷயத்தையும் இந்த வெள்ளிக்கிழமை கொடுக்குது அப்படிங்கிறது உண்மை. வெள்ளிக்கிழமை பெண்கள் உச்சிக்கு எண்ணெய் வச்சு குளிச்சுட்டு ஏதாவது ஒரு அம்மன் கோயிலில் வழிபாடு அல்லது குலதெய்வ வழிபாடு அப்படின்னு தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்துக்கு வந்து சம்பத்துக்கள் கிடைக்கக்கூடியது, கஷ்டங்கள் நீங்கி ஐஸ்வர்யங்கள் கிடைக்கக்கூடிய, அஷ்டதிக்கும் ஐஸ்வர்யம் சேரக்கூடிய, எல்லாவற்றுக்கும் மேலாக வெள்ளிக்கிழமை எண்ணெய் ஸ்நானம், அதாவது ஆயில் ஸ்நானம் சம்பந்தப்பட்ட எண்ணெய் குளியல் செய்கிற பெண்களுக்கு வாழ்க்கையில் பொறுமை, நிதானம், அதே மாதிரி அவங்களுக்கு சேர வேண்டிய ஐஸ்வர்யம், அவங்களுக்கு வந்து ஒரு கலை, ராஜகலை அப்படிங்கிற ஒரு கலை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக வந்துகிட்டு இருக்கும். வயது ஆனால் கூட அவ்வளவு எளிதாக இளமையாக தோற்றமளிக்காத ஒரு வளமையையும் இந்த வெள்ளிக்கிழமை பெண்களுக்கு கொடுக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை பெண்களுக்கு உகந்த, அதாவது எண்ணெய் குளியலுக்கு உண்டான உகந்த ஒரு கிழமையாக இருந்துகிட்டு இருந்தால் கூட ஒரு சில பெண்கள் வெள்ளிக்கிழமை பிறந்தாங்கன்னு வைங்களே, வார நாட்களில் வெள்ளிக்கிழமை பிறந்த பெண்கள் அதே வெள்ளிக்கிழமை அன்று எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயமாக சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்குது. அந்த மாதிரி வெள்ளிக்கிழமை பிறந்த பெண்கள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எண்ணெய் குளியல் அப்படிங்கிற ஆயில் ஸ்நானம் செய்ய முடியாத பட்சத்தில் புதன்கிழமை நாளில் தாராளமாக எண்ணெய் குளியல் எடுத்துக்கலாம். அது நன்மையானதாக தான் இருந்துகிட்டு இருக்கும். இதுவே ஆண்களாக இருந்தாங்க அப்படின்னா ஆண்களுக்கு வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறத விட சனிக்கிழமை நாட்களில் ஆண்கள் இந்த மாதிரியான எண்ணெய் குளியல் என்று சொல்லக்கூடிய ஆயில் ஸ்நானம் வச்சுக்கிறது சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். ஒரு சமயம் ஆண்களும் அப்படித்தான். சனிக்கிழமை நாளில் பிறந்த ஆண்களுக்கு வந்து அதே சனிக்கிழமை ஆயில் ஸ்நானம் என்று சொல்லக்கூடிய எண்ணெய் குளியல் வேண்டாம் அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்கிறதுனால சனிக்கிழமை பிறந்த ஆண்கள் புதன்கிழமை நாளில் இந்த எண்ணெய் குளியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் வந்து தேஜஸ் பெருகக்கூடிய, அதே சமயம் உங்களுக்கான அதிகாரம் வந்து மிளிரக்கூடிய, அதே சமயம் ஆண்களுக்கு உண்டான நடை உடை பாவனைகளில் வந்து நல்ல விதமான மதிப்புகள் தென்படக்கூடிய நல்ல விஷயங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. ஆக எண்ணெய் குளியல் அப்படிங்கிறது எந்த நாளாக இருந்தாலும் வந்துகிட்டு இருக்கலாம். வாரத்தில் ஒரு நாள் எண்ணெய் குளியல் செய்கிற உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வெள்ளி அல்லது புதன்கிழமையை தேர்ந்தெடுக்கலாம். வாரம் முழுவதுமே எண்ணெய் குளியல் இருக்கக்கூடிய அமைப்பில் உள்ளவர்களுக்கு இந்த மாதிரி நாள் காலம் நேரம் பார்க்க வேண்டியதில்லை. அதாவது வாரம் முழுவதுமே, வாரத்தில் ஏழு நாட்களும் வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களும் உச்சிக்கு எண்ணெய் வச்சு குளிக்கக்கூடிய அமைப்பில் உள்ளவர்களுக்கு இந்த மாதிரியான வெள்ளிக்கிழமையோ புதன்கிழமையோ சனிக்கிழமையோ பார்க்க வேண்டியதில்லை அப்படிங்கிறது இந்த ஆயுள் ஸ்நானம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. ஆக எண்ணெய் குளியல் அப்படிங்கிறது வந்து வாரத்தில் ஒரு முறை எடுத்துக்கும் பொழுது உடம்பு முழுவதும் தேய்ச்சி உங்களுடைய உஷ்ணத்தை தணிக்க வேண்டிய அமைப்பு இருந்துகிட்டு இருக்குது. அதுவே அனுதினமும் உச்சிக்கு நீங்கள் எண்ணெய் வச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய உடல் முழுவதும் சீராக இயங்கக்கூடிய, பருவ நிலைகள் மாறி இருந்தால் கூட உங்களுடைய பருவத்துக்கு ஏற்ற மாதிரியான இரத்த ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த எண்ணெய் குளியல் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கான சிறப்பு.
நாள் முழுவதும் நன்மை தரும் நவதேவதா பூஜை.
நல்ல வாய்ப்புகளை வாரி வழங்கும் நட்சத்திரா பூஜை.
வியாபார வெற்றி தரும் தனதானிய பூஜை.
வீடு வாகன யோகம் தரும் விருட்ச பூஜை.
பணவரவை அதிகரிக்கும் தனதேவத பூஜை.
தனவரவை தேடி தரும் தர்ம தேவதா பூஜை.
விதியை விட வலிமையான திதி பூஜை.
குபேர சம்பத்து தரும் குலதெய்வத பூஜை.
ஐஸ்வர்ய யோகம் தரும் அக்ஷய பூஜை.
அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் அஷ்டலக்ஷ்மி பூஜை.
ஆபரண சேர்க்கை தரும் ஸ்வர்ண பூஜை.
பிரம்மஹத்தி தோஷம் நீக்கும் பிதுர் பூஜை.
ராகு கேது தோஷம் நீங்கும் காளி பூஜை.
பூர்வ ஜென்ம பாவம் போக்கும் புஷ்ப பூஜை.
புத்திர தோஷம் நீக்கும் சத்ரு பூஜை.
செவ்வாய் தோஷம் போக்கும் அங்காரக பூஜை.
நாக தோஷம் போக்கும் சர்ப பூஜை.
ஏறுமுகம் காண ஆறுமுகம் பூஜை.
கஷ்டங்களை போக்கும் அஷ்டமி பூஜை.
நல்லாசி பெருகும் நவமி பூஜை.
ஆன்றோர் ஆசி தரும் அமாவாசை பூஜை.
பாவங்களை போக்கும் பௌர்ணமி பூஜை.
பிணிகளை வெல்லும் பிரதமை பூஜை.
சலனம் போக்கும் சந்திராஷ்டம பூஜை.
பிரச்சனை தீர்க்கும் அர்ச்சனை பூஜை.
பீடைகள் அகற்றும் பிரதோஷ பூஜை.
சங்கடம் தீர்க்கும் சதுர்த்தி பூஜை.
சகோதர பகை நீக்கும் சப்தமி பூஜை.
ஏற்றம் தரும் ஏகாதசி பூஜை.
சத்ருகள் சாபம் நீக்கும் மித்ரு பூஜை.
கர்ம வினைகள் போக்கும் காலதேவ பூஜை.
கல்வியில் மேன்மை தரும் கலைமகள் பூஜை.
துன்பங்கள் போக்கும் துவிதியை பூஜை.
வம்பு வழக்குகள் தீர்க்கும் வாமன பூஜை.
பஞ்சபூத பாக்கியம் தரும் பஞ்சமி பூஜை.
பதினாறு செல்வம் தரும் பண தேவதா பூஜை.
மனப்பித்து நீக்கும் மாந்திரிக பூஜை.
தந்திரத்தில் வெற்றி தரும் தாந்திரீக பூஜை.
தரணியில் வெற்றி தரும் தஜமகா பூஜை.
வீர வீரியம் தரும் கஜமகா பூஜை.
குதர்க்கங்களை வெல்லும் குருதி பூஜை.
அச்சத்தை வெல்லும் உச்சிக்கால பூஜை.
பிறப்பிற்கு சிறப்பு சேர்க்கும் பிரம்ம முகூர்த்த பூஜை.
சிக்கல்களை தீர்த்து வைக்கும் சித்தி புத்தி பூஜை.
அண்டத்தில் காத்தருளும் ஆருத்ரா பூஜை.
அவமானம் விலகி வெகுமானம் கிடைக்க ஆதித்ய பூஜை.
அனைத்து வகையிலும் வெற்றிகள் கிடைக்க அதியோக பூஜை.
சார், எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுக்கு நாள் வந்து நீங்க சொல்லிட்டீங்க, அது எந்த நேரத்துல குளிக்கணும்னு ஏதாவது இருக்கா சார்?
சாஸ்திர ரீதியாகவே அதிகாலை நேரத்தில் சூரிய உதயத்திற்கு முன்பாகவே எண்ணெய் குளியல் எடுக்கிறது நல்லது. ஒன்று, எண்ணெய் குளியல் மட்டுமல்ல, சாதாரண தண்ணீர் குளியல் கூட உங்களுக்கு சூரிய உதயத்துக்கு முன்னாடி இருந்தால் நல்லது தான். அல்லது இந்த எண்ணெய் குளியல் வந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடி பண்ண முடியாதவங்க சூரியன் உதயமாகக்கூடிய அந்த ஆறு மணிக்கு, அதாவது காலையில் ஏறு பொழுது என்று சொல்லக்கூடிய சூரிய உதய நேரமாகிய ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளாக எண்ணெய் ஸ்நானம் பண்ணுவது சிறப்பாக இருந்துக்கிட்டு இருக்கும். எண்ணெய் ஸ்நானம் என்ற பெயரில் சில பேர் காலையில் ஏழு மணிக்கு மேலே எட்டு மணிக்கு மேலே வெயில் வந்ததுக்கப்புறம் ஆயில் ஸ்நானம் பண்ணும் பொழுது அந்த ஆயில் ஸ்நானத்துக்கு உண்டான குளிர்ச்சியான மகிழ்ச்சி உடலுக்கு கிடைக்காது அப்படிங்கிற விஷயத்தை இந்த நிகழ்ச்சி மூலமாக தெரிஞ்சுக்கலாம்.
ரொம்ப நன்றி சார். நேயர்களுக்கும் இந்த விதமான டவுட்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். எந்த நாளில் எண்ணெய் குளியல் எடுக்கலாம், எந்த மாதிரி நேரத்தில் எண்ணெய் குளியல் எடுக்கலான்ற கேள்விகள் நேயர்களுக்குமே இருந்திருக்கும். அதை நீங்கள் தெளிவாக நேயர்களுக்கும் சரி எனக்கும் சரி தெளிவாக புரிய வச்சிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி நிகழ்ச்சியை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ராஜயோகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் மேலே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.